Welcome to our Maha Periyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் தாத்தா பாட்டிகள் ஒரு பொக்கிஷம் என்று பெரியவா சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். அர்த்தாதுராணாம் ந குர்ன பந்து, சுதாதுராணாம் ந ருசிக்கி ந பக்வம், வித்யாதுராணாம் ந சுகம் ந நித்ரா, காமாதுராணாம் ந பயம் ந லஜ்ஜா. பணமே லட்சியம் என்று தேடுபவனுக்கு குரு ஏது, பந்துக்கள் ஏது? பசி காதடைக்கிறவனுக்கு ருசியோ பக்குவமோ அவசியமா? படித்து முன்னேற முனைபவனுக்கு வசதியோ தூக்கமோ ரெண்டாம் பட்சம்தானே. காமாந்தக்காரனுக்கு பயமேது, வெட்கமேது? பெரியவா சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். சென்னை சமஸ்கிருத கல்லூரியில் 1956-57 மகா பெரியவா சில நாள் தங்கி சாயந்திரம் தினமும் பிரசங்கம் நடத்துவார். கேட்கணுமா? பெரியவா பேச்சை கேட்க கூட்டம் அலைமோதும். அன்று ராஜாஜி வந்திருந்தார். என்ன பேசுறதுன்னு மகா பெரியவா முடிவு பண்ணல. பக்கத்துல ப்ரொஃபஸர் சங்கர நாராயணன் நிற்கிறதை பெரியவா பார்த்து அவரை பக்கத்திலே கூப்பிட்டார். அவர்கிட்ட ஒரு ஸ்லோகத்தை சொல்லி அதுல முதல் ரெண்டு வரிய சொன்னா. உனக்கு அடுத்த ரெண்டு வரி இருக்கே, அது தெரியுமா என்று கேட்டார். பெரியவா சமிக்கணும், எனக்கு தெரியலை. இப்படி பெரியவா ஒரு ஸ்லோகத்தை பற்றி பேசினது மைக்கில் எல்லாருக்கும் கேட்டெடுத்து. கூட்டத்தில் ஒருத்தருக்கு அந்த ஸ்லோகம் தெரிஞ்சது. அவர் மெதுவாக மேடைக்கு அருகே வந்து ப்ரொஃபஸர் சங்கரநாராயணன் கிட்ட, சார், பெரியவா கேட்ட அந்த பாக்கி ரெண்டடி எனக்கு தெரியும், அது இதுதான் என்று அவரிடம் சொன்னதை ப்ரொஃபஸர் சந்தோஷமா மேடையிலேறி பெரியவா கிட்ட, பெரியவா, அந்த மீதி ரெண்டு வரி இதுதான் என்று சொன்னவுடன் நான் கேட்டபோது தெரியாதன்னியே என்றார் பெரியவா. ஆமாம் பெரியவா, கூட்டத்தில் யாரோ ஒருவருக்கு தெரியும்னு வந்து என்கிட்ட சொன்னதைத்தான் நான் பெரியவா கிட்ட சொன்னேன். அவர் இங்கே அழைச்சுண்டு வா என்றார் பெரியவா. ஸ்லோகத்தை சொன்னவரை மேடையில் தன்கிட்ட கூப்பிட்டு, பெரியவா, நீதான் அந்த ரெண்டு வரியை சொன்னதா என்று கேட்டார். ஆமாம் பெரியவா என்றார் அவர். எங்கே படிச்ச? மெட்ராஸில் பிரசிடென்சி காலேஜில் என்றார் அவர். நான் அதை கேட்கல, இந்த ஸ்லோகத்தை எங்கே படிச்ச என்றார் பெரியவா. எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்தது சின்ன வயசுல என்றார் அவர். எந்த ஊர் நீ, உங்கள் தாத்தா யார் என்றார் பெரியவா. சுவாமிநாதன் விருத்தாந்தம் எல்லாம் சொன்னார். பெரியவா சுவாமிநாதன் பேசினது அத்தனையும் மைக்கு வழியா சகல ஜனங்களும் கேட்டுருந்தா.
பெரியவா சொன்ன ஸ்லோகம் இதுதான். அர்த்தா துரணாம் ந குருர் ந பந்து சதா துராணாம் ந ருசிகி ந பக்வம் வித்யா துராணாம் ந சுகம் ந நித்ரா காமா துராணாம் ந பயம் ந லஜ்ஜா. பணமே லட்சியம் என்று தேடுபவனுக்கு குரு ஏது, பந்துக்கள் ஏது? பசி காதடைக்கிறவனுக்கு ருசியோ பக்குவமோ அவசியமா? படித்து முன்னேற முனைபவனுக்கு வசதியோ தூக்கமோ இரண்டாம் பட்சம்தானே. காமாந்தக்காரனுக்கு பயம் ஏது, வேடகம் ஏது? தான் பிறகு பேசும்போது பெரியவா கோணோபனிஷத்திலிருந்து மேற்கோள் காட்டினார். எப்படி பார்வதி தேவி தேவர்களுக்கு பிரம்மத்தை உபதேசித்தாள் என்றெல்லாம் விளக்கிவிட்டு இப்போ பேசுறதுக்கு முன்னால ஒருத்தரை மேடைக்கிட்ட கூப்பிட்டு ஒரு ஸ்லோகத்தின் முதல் 2 அடிகளை சொல்லி பாக்கி தெரியுமா என்றதற்கு தெரியும் என்றார். எங்கே தெரிஞ்சுண்ட என்று கேட்டதற்கு சின்ன வயசுல தாத்தா வீட்டில் சொல்லி கொடுத்தார் என்றார். எனக்கு அவர் குடும்பத்தை தெரியும். இந்த நிகழ்ச்சியிலிருந்து நமக்கு என்ன தெரியறது? நான் எதுக்கு இதை பெருசாக எடுத்து சொல்கிறேன்னா, இதெல்லாம் வீட்டில் பெரியவா கிட்ட தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் பள்ளிக்கூடத்திலேயோ காலேஜிலேயோ சொல்லித்தர மாட்டா. சேர்ந்து ஒன்றா வாழ்கிற குடும்ப வாழ்க்கையில் இது ஒரு பெரிய லாபம் என்பதை புரிந்து கொள்ள உதவும். தாத்தா பாட்டிகள் ஒரு பொக்கிஷம். நிறைய விஷயங்களை அவாகிட்ட இருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். சின்ன வயசிலேயே சொல்லிக் கொடுக்க தாத்தா பாட்டியை விட வேற சிறந்த குரு யாரும் கிடையாது. மனதில் நன்றாக படியும். அதுதான் பசுமரத்தாணி என்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகா பெரியவா மகிமைகள், ஆன்மீக கதைகள், தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.